மாதிரி போக்குகள் மத்திய அரசு செய்கிற போது கடுமையாக பாதிக்கப்படுகிற மக்கள், விலைவாசி உயர்வு போன்றவர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் வீடு வீடாக மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற இயக்கத்தை இப்போ நடத்தி கிட்டத்தட்ட நடந்துக்கிட்டு இருக்கு பல இடங்கள்ல, பகுதி வாரியாக பகுதி வாரியாக நடத்திக்கிட்டு இருக்கோங்கிறத தான் சொல்ல விரும்புகிறோம். அடுத்து தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலையை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி அரசு வருமா வராதா போன்ற பல சர்ச்சைகள்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. எங்களை பொறுத்தவரையில் ஒரு கூட்டணி அரசு என்று சொன்னால் அந்த கூட்டணி அரசு எந்த அடிப்படையில் அமைப்பது என்பதுதான் முக்கியமானது. அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது உண்மையான பகிர்வாக இருக்காது. ஒரு கொள்கை ரீதியான உடன்பாடு ஏற்பட்டு அந்த கொள்கையை அமல்படுத்துவதற்கான கட்சிகள் மக்கள் மத்தியில் வாக்கு பெற்று அந்த அடிப்படையில் ஒரு கூட்டணி காட்சி அமையணும். பட் அதுக்கான சூழல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கும்னு எங்களுக்கு தோணலை. இப்போ கேரளாவில் இடதுசாரி கூட்டணி அரசு இருப்பதை போல கூட்டணி ஆட்சினா ஒரு கொள்கை ரீதியான கூட்டணியாக இருக்கணும். ஒரு ஒரு திட்டத்தின் அடிப்படையில் அந்த கூட்டணி அமையணும் என்பதுதான் நாங்கள் வந்து சொல்கிறோம். அந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இல்லை அப்படிங்கிறத சொல்ல விரும்புகிறோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக சேருமா, கிட்டத்தட்ட பார்த்தா பலவிதமான ஊகங்கள் அப்படிதான் வருது. அதிமுகவும் பாஜகவும் நெருங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு உடன்பாடு ஏற்பட்டு என்னதான் அவங்க உடன்பாடு ஏற்படலை அப்படிங்கிற மாதிரி அதிமுகவுடைய தலைவர்கள் மாறி மாறி சொன்னாலும் அதுக்கு நோக்கி இன்னைக்கு நகர்வதுங்கிற மாதிரி தான் தெரியுது. எடப்பாடியார் கூட ஒரு நாளைக்கு பார்த்தா இல்லைங்கிறாரு, ஒரு நாளைக்கு பார்த்தா தேர்தல் நேரத்தில் தான் முடிவு பண்ணுவோம்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான நிலைமை என்பது தான் இருக்குது. சிபிஎம் மார்க்சிஸ்ட் கட்சி இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் இணைந்து இந்த பயணம் தொடருது தொடருது. அப்படி தொடருதுன்னு சொல்கிற அதே நேரத்தில் அதில் உறுதியாக நாங்கள் வந்து தொடருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் அந்த தேர்தலில் இந்த அணி வெற்றி பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தக்கூடிய சில திட்டங்களின் மீது எங்களுடைய மாற்று கருத்துக்களை நாங்கள் தொடர்ந்து வற்புறுத்துவோம். இப்போ கூட இந்த சட்டமன்ற தேர்தலில் நில ஒழுங்காற்று சட்டம்னு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா இப்போ வந்து மத்திய அரசுடைய திட்டத்தை ஏற்றுக்கொண்டு சாகுபடி கணக்கை பதிவு செய்தெல்லாம் வேளாண் கல்லூரி மாணவர்களே பதிவு செய்யணுங்கிற மாதிரி திட்டத்தை மாற்றி அமைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான இதிலெல்லாம் வந்து ஒரு அரசு வந்து ஒரு சரியான நடவடிக்கையாக நாங்கள் வந்து பார்க்கல. இந்த சாம்சங் தொழிலாளி பிரச்சனை நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அந்த தொழிற்சங்கத்தை பதிவு செய்வதற்கு இன்னும் அரசு முன் வர மாட்டேங்குது. இதோ எனவே இது மாதிரி அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் சொத்து வரி வருஷத்துக்கு ஆறு சதமானம் உயர்த்துறாங்க.
இதையெல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழக அரசு நாங்கள் கேட்கறது என்னன்னா, நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிற போது மக்கள் மத்திய தலையில் இந்த மாதிரி சுமைகளை தொடர்ந்து சுமத்திக்கிட்டே இருந்தால் அது வந்து ஒரு நல்ல நிலையை உருவாக்காது. எனவே இந்த மாதிரி மக்கள் தலையில் ஏற்றப்பட்டிருக்கிற சுமைகளெல்லாம் இறக்கணும். குறிப்பாக வந்து சொத்து வரியை ரத்து பண்ணணும், சிறு குறு மின்சார கட்டண உயர்வுகளை ரத்து பண்ணணும் போன்ற இந்த மாதிரியான நடவடிக்கைகள் நாங்கள் வற்புறுத்திக்கிட்டு இருக்கோங்க நான் சொல்ல விரும்புகிறேன். ஒகேனக்கல் வந்திருக்கிறதுனால ஏற்கனவே தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் காவிரி அந்த உபரி நீர் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே நாங்கள் பல ஒரு மாநாடு, நடைபயணம் இதெல்லாம் நடத்தியிருக்கிறோம். எனவே அரசு அதற்கான ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்தணும். ஏன்னா பல நேரம் இந்த தருமபுரி மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக இருக்குது. ஒரு தனிநபர் வருமானம் மிக குறைந்த மாவட்டமாக இருக்கிறது தருமபுரி மாவட்டம். ஏன்னா இங்கே வந்து பெரிய தொழில் வளம் இல்லை, அல்லது இன்னொரு பக்கம் பார்த்தா விவசாயத்தினுடைய வளர்ச்சியும் இல்லை, பாசன கட்டமைப்பு மிக மோசமாக இருக்குது. இப்போ இந்த வருஷம் ஏதோ கொஞ்சம் மழை பெஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க தவிர அது கூட கோடை காலத்தில் வறட்சி கா கோடை காலத்தில் எந்த அளவுக்கு பாசனத்துக்கு பயன்படும் தெரியல. எனவே இப்போ இந்த மாவட்டத்தினுடைய அந்த வளர்ச்சிக்கு அந்த காவிரி உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்றுவது என்பது இந்த மாவட்டத்துக்கு பெரிய பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு அரசு ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த வேணும். இப்போ ஏற்கனவே பேசின நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் கூட இங்கே பேட்டி அளிக்கிற போது இந்த வழக்குகள்லாம் தீர்ந்த பிறகு அதை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எவ்வளவு விரைவாக முடியுமோ அந்த திட்டத்தை ஆய்வு செய்து அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேணும் அப்படிங்கிற நான் கேட்டுக்க விரும்புகிறோம். இப்போ பெண்ணாகரத்தில் வந்து மாவட்ட மருத்துவமனை செயல்படுது. நல்ல ஒரு ஒரு பெரிய அதுக்கான கட்டமைப்பு இன்னும் மேலும். பொதுவாகவே மருத்துவமனைகளில் போதுமான அளவுக்கு டாக்டர்கள் இல்லை, செவிலியர்கள்ங்கிற பிரச்சனை என்பது இருக்குது. இருக்கிறவங்களும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை என்பதும் இருக்குது. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த காலத்தில் அரசு மருத்துவமனைகள் நல்ல சேவையாற்றுறாங்கிறத யாரும் குறைச்சி மதிப்பிட முடியாது. அந்த அளவுக்கு டாக்டர்கள், செவிலியர்கள் அர்ப்பணிப்போடு பணியாற்றுறாங்க. அரசும் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுது. ஆனாலும் இன்னைக்கு அதிகரித்து வரக்கூடிய நோயாளிகளுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய கட்டமைப்பு வசதிகளை பெருக்கணும்னா அதிகமான டாக்டர்களை பணியமர்த்துறது, நர்ஸுகளை பணியமர்த்துறது, ஏற்கனவே அங்கே வந்து தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டிருக்கிற மருத்துவர்கள், செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்வது போன்ற இவைகளெல்லாம் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். அதாவது ஒரு புது கட்சி வருகிற போது அதனுடைய தாக்கம் எப்படி இருக்குங்கிறத போக போகத்தான் சொல்ல முடியும். ஒரு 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 எந்த ஒரு புது கட்சி வர்ற போது, அதுவும் திரையுலகத்தில் கொஞ்சம் பிரபல்யமாக இருக்கிறவங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிற போது ஊடகங்களும் பத்திரிகைகளும் அதுக்கு கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்குற போது அது பார்க்குற போது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. ஆனால் கடந்த காலத்தில் அப்படிலாம் இல்லை. ஆரம்பிக்கிற போது பெருசாக பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவருடைய தோக்கம் தோற்றம் வந்து அவருடைய தாக்கம் வந்து பெரிய அளவுக்கு இல்லை என்பதுதான் கடந்த காலத்தில் தோன்றியிருக்கிற பல கட்சிகளுடைய அனுபவம் அப்படிதான் சொல்லுது. அதிலிருந்து விஜய் கட்சி ஒன்றும் பெரிய மாறுதலை உருவாக்கும்னு எனக்கு தோணலை.
இல்லை, அவங்க கூட்டணி வந்து தனியாக கட்சிங்கெல்லாம் சிறு சிறு கட்சிகளாக வந்து இணைக்கிறதா சொல்கிறாங்க.
இல்லைங்க, அதாங்க அது அதனுடைய பயணத்தில் யார் யார் இணைய போகிறாங்க, எந்த கட்சி இப்போ அந்த கட்சியோட போய் கூட்டணி சேரப்போகுது? அப்படி ஒன்றும் யாரும் நாங்கள் கூட்டணி சேர போகிறோன்னு இது வரைக்கும் அறிவிக்கலை. யார் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டதுனாலேயே வந்து அந்த கட்சியை நோக்கி எல்லாரும் போய் கூட்டணி சேர்ந்துருவாங்கங்கிறது என்ன முகாந்திரம் இருக்குது? அப்படி ஒன்றும் இல்லையே. வேறு எந்த ஒரு கட்சியும் நாங்கள் போய் பிஜே தாவாக்காவோட கூட்டணி சேருவோம்னு சொ அப்படி ஒன்றும் இது வரைக்கும் அறிவிக்கலையே. பல பேரும் அறிவிக்கிறது நாங்கள் கூட்டணியில் சேர மாட்டோம்னு தான் அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு பெரிய அவர் கூட்டணி அமைச்சிருவார், அந்த கூட்டணியில் வந்து அதனால் மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு பெற்றுலாம் சொல்ல முடியாது. பொதுவாக தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் ஒரு வித்தியாசமான இது உள்ள தமிழ்நாட்டு மக்கள், அதாவது திரைத்துறையில் இருக்கிற திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க, செல்வாக்கு அதிகமாக. ஆனால் அது வந்து அரசியலில் பிரதிபலித்ததா நம்ம பார்க்க முடியலை. இதை விட பிரம்மாண்டமான பெரிய திரையுலக சாதனையாளர்கள் கூட தமிழ்நாட்டில் அரசியலில் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி இறை நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் தமிழ்நாட்டில். ஆனால் பிஜேபிக்கு பெரிய செல்வாக்கு ஒன்றும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பண்பட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அதனால் உடனே ஒரு திரை நடிகருக்கு பின்னாடி போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது.
எல்ஐசி எல்ஐசியின் இணையதளம் வந்து பார்த்திங்கன்னா முழுவதுமாக ஹிந்தியில் மொழி, அந்த மொழி வந்து முழுவதுமாக ஹிந்தி ஆக்கப்பட்டிருக்கு. அது.
நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய எல்லா திட்டங்களுமே இந்தியா பூரா ஆங்கில பெயர்களை பூரா எடுத்துட்டு எல்லாத்தையும் இந்தியில தான் செய்கிறாங்க. இப்போ நீங்கள் மூணு அந்த குற்றவியல் சட்ட திருத்தங்களை சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது ஆண்டாண்டு காலமாக வந்து ஆங்கிலத்தில் இருக்கிற பேரை ஏன் இப்போ வந்து மாத்துறாங்க? எனவே அவங்க வந்து திட்டமிட்டு வந்து இந்தியை திணிக்கணும், படிப்படியாக நுழைக்கணும், திணிக்கணுங்கிற முயற்சியில் தான் ஈடுபடுறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் இந்திக்கு மட்டும் விசேஷ அதிகாரம் கொடுக்கணும்? இந்தியாவில் பல அங்கீகரிக்கப்பட்ட இருபது மொழிகள், இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது. தமிழ் உள்பட, தெலுங்கு உள்பட, மலையாளம் உள்பட. ஏன் இந்திக்கு மட்டும் இவ்வளோ கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்திக்கு வந்து மத்திய சர்க்கார் எழுநூறு கோடி தொள்ளாயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க மொழியை வளர்க்கறதுக்கு, மொழியை பரப்புறதுக்கு. வேற தமிழ்நாட்டுக்கு இருபது கோடி கூட ஒதுக்க மாட்டேங்கிறாங்களே. அப்போ ஒரு மொழி பாரபட்சம் என்பது மக்கள் மத்தியில் ஒரு பாரபட்சமான அணுகுமுறை தானே உருவாக்கும். இது ரொம்ப ரொம்ப வன்மையான கண்டனத்துக்குரியதுங்கிறத நான் சொல்ல வரேன்.
சார், இப்போ எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை திமுக ஆட்சியில் அப்படின்னு சொல்கிறாரு.
அது எப்படி சார்?
அதாவது சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சரியா சரியில்லையா என்பது ஒரு விவாதிக்க வேண்டிய ஒரு பொருள். அவர் சொல்ற மாதிரி சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு நான் சொல்ல விரும்பலை. நீங்க வந்து அதிமுக ஆட்சியில் என்ன சட்டம் ஒழுங்கு ரொம்ப சரியா இருந்தது, இப்போ இந்த ஆட்சியில் கெட்டு போச்சு. அதிமுகவில் இதை விட மோசமாக தான் இருந்தது, இதை விட கொலை கொள்ளை சம்பவம், அதாவது தனிப்பட்ட கொலை கொள்ளை அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு பேரும் விரோதத்தில் ஒருத்தர் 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 வெட்டிக்கிறாங்க கொடுங்க, அது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா? அப்படி பார்க்க முடியாது. கோபதாபங்களில் தனிப்பட்ட கோபதாபத்தில் ஏற்படுறதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்கணும். நீங்கள் உங்கள் ஆட்சியில் தான் தூத்துக்குடியில் வந்து துப்பாக்கி சூடு நடந்து பதிமூணு பேர் பதினாலு பேர் இறந்து போனாங்க, இரநூறு பேர் கொடூரமாக. இப்போ நீங்கள் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? அந்த ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கக்கூடாது, ஏற்கனவே உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு நூற்றுக்கு நூறு சரி அப்படின்னு வேதாந்தா மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஏன் உங்கள் ஆட்சியில் வந்து நீங்கள் அதை அன்னைக்கே மூடி இருந்தால் அந்த பதிமூணு உயிர் போயிருக்காத? அப்போ காவல்துறை அந்த அளவுக்கு மோசமாக நடந்த வரலாறு விடுதலைக்கு பிறகு எங்கே நடந்திருக்கு? நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அவ்வளோ பெரிய கொடூரத்தை நடத்திய எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? அது வந்து ஒரு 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 அரசியல் உள்நோக்கத்தோடு சொல்லப்படுறதா தான் நான் பார்க்குறேன்.